Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், நேற்று திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு யாத்திரை நடப்பதாக இருந்தது. ஆனால் வந்து நடக்கலைங்க. சம் ரீசனுக்காக வந்து அந்த ரெண்டு தொகுதி மட்டும் நடத்தாமல் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து அதில் பொதுக்கூட்டம் கூட நடத்தலாம், இல்லை பிரைம் மினிஸ்டர் வர மாதிரி ஒரு தகவல் வருது, அதற்காக கூட அந்த ரெண்டு தொகுதியை வந்து ஒத்தி வைத்திருந்திருக்கலாம். ஸோ சம் ரீசன், ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த ரெண்டு தொகுதி மட்டும் ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க, யாத்திரை நடத்தாமே வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிரைம் மினிஸ்டர் கலந்து கொள்ளக்கூடிய தொகுதியாக அந்த ரெண்டு தொகுதி இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ அப்படி தான் எனக்கு தெரியுது. இதை தொடர்ந்து நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை தெற்கு மாவட்டத்தில் வெள்ளலூர் அப்படின்ற பகுதியில் வந்து மோடி ரேக்லா ரேஸ் அப்படின்ற அந்த மாட்டு வண்டி பந்தயம் வைத்திருந்தார்கள். அதை தொடங்கி வைத்து சிறப்புரையும் ஆற்றியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்டை திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக காங்கிரஸ் சேர்ந்த ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தோம், பாஜக வந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிரான கட்சி அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லியிருந்தார். இதை தொடர்ந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது, யார் வந்து அந்த தடையை மீறி ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளித்தது அப்படின்றத ஒரு ஆதாரபூர்வமாக விவரித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
செய்தியாளர் சந்திப்புக்கு வந்திருக்கீங்க, இவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கிறீங்க. இந்த அற்புதமான முன்னெடுப்பு நம்முடைய கோயம்புத்தூர் இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வசந்தராஜன் அவர்கள், அவருடைய முழு குழு, நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள், சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் கே.பி. ராமலிங்கம் அவர்கள், பொறுப்பாளர் அண்ணன் மோகன் மந்திராச்சலம் அவர்கள், நம்முடைய மக்கள் பிரதிநிதி அண்ணன் கோபால்சாமி அவர்கள், இவங்க எல்லாம் முன்னாடி இருந்து அண்ணன் துரை அவங்க இருக்கிறாங்க. எல்லா முன்னிலையிலிருந்து குறிப்பாக இந்த மோடி ரேக்லா 2024 பந்தயத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இதுல சிறப்பம்சம் என்னன்னாங்க, கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட வண்டிகள் வந்திருக்கு. இரண்டு விதமா பிரிச்சிருக்கிறாங்க. 200 மீட்டரு, 300 மீட்டரு. 2ல இருந்து 4 பல்லு போட்ட மாடு ஒரு பக்கம், 4 பல்லுக்கு மேல போட்ட ஒரு மாடு ஒரு பக்கம். அதுல வந்து முதல் பரிசு ஆல்டோ கார்ல இருந்து தங்க நாணயங்கள். குறிப்பாக இங்கு பகுதியில உற்சாகப்படுத்தணும் மக்களுக்கு, இன்னும் இந்த ரேக்லா இந்த பந்தயத்தை வந்து இன்னும் பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ரேக்லா பந்தயத்தை மோடி ரேக்லா என்கின்ற பெயரில் நடத்தி இருக்கின்றோம். இதற்கு மோடி ரேக்லா என்கின்ற பெயர் மிகவும் பொருத்தமானது. ஏன்னா ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு போயிருந்தாங்க. அங்கே கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஏறு தழுவுதல் அந்த மைதானத்தை துவக்கி வச்சாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரை சூட்டினாங்க. அன்னைக்கு நிறைய பொய்களை மேடையிலிருந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு, பாரதிய ஜனதா கட்சி, அதை பத்தி பல பொய்களை பேசியிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில விஷயத்தை தெளிவுபடுத்துவது, உண்மையை சொல்லுவது எங்களுடைய கடமையாக கருதுகின்றோம். ஏன்னா முதலமைச்சர் பொய்யை மட்டும் வைத்து அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கும் பொழுது உண்மையை மக்கள் மன்றத்தில் வைக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல ஜல்லிக்கட்டு, ரேக்லா பந்தயம் நடக்குதுன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 2006 முதன் முதலாக நம்முடைய ஜல்லிக்கட்டுக்கு ரேக்லா பந்தயத்துக்கு பிரச்சனை ஆரம்பித்தது. 29 மார்ச் 2006 மதுரை உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் பானுமதி அவங்க புல்லக்காட் இந்த ரேக்லா பந்தயத்துக்கு தடை விதிச்சாங்க. ஏன்னா அவங்க ஒரு பெட்டிஷனை ஹியர் பண்றாங்க. குறிப்பா நிறைய அமைப்புகள் இந்த விலங்குகள் சித்திரவதைப்படுத்தப்படுகிறது என்பதற்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள் அங்க போறாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா 2007, 2008, 2009 இது சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்ல மாத்தி மாத்தி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பீட்டா போன்ற அமைப்புகள் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் உயர் நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜு அனுமதி கொடுத்தா டிவிஷன் பெஞ்சில் அனுமதி மறுக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் அப்ப இருந்த சுற்றுச்சூழல் அமைச்சர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டு விளையாட்டை ஒரு காட்டு மிராண்டி விளையாட்டு, பார்பாரிக் ஸ்போர்ட் என்று சொல்லுகின்றார். சோ காங்கிரஸ் 2011 ஜூலை மாசம் 11ஆம் தேதி 11/7/2011 ஒரு அரசாணை வெளியிட்டு காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் அப்படின்னு ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க. அப்படின்னா இந்த விலங்குகள் பொது இடத்துல மக்கள் பார்வைக்கு ஒரு ஸ்போர்ட்டா ஒரு கேமா இருக்கக்கூடாது என்று ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அதுல 6 விலங்குகள் குறிப்பிடுறாங்க. சிங்கம், புலி, சிறுத்தை, குரங்கு, கரடி, ஆறாவதா வந்து நம்முடைய காளை. ஆறாவதா காளை. காளைங்கிற வார்த்தை சேர்த்தனோடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க, மத்திய அரசு தன்னுடைய அரசாணையிலே 6 விலங்குகளை சேர்த்திட்டாங்க. அதுலயே காளையை பொறுத்தவரை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் அப்படின்னு பட்டியல் போட்டிருக்காங்க. அதனால் ஜல்லிக்கட்டு, ரேக்லா பந்தயம், ஏறு தழுவுதல் அனைத்துக்கும் ஒரு ஆர்டர் போட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். இதுதான் உண்மை. இது காங்கிரஸ் ஆட்சியில 12 திமுக அமைச்சர்கள் இருந்த பொழுது அவர்கள் கொண்டு வந்து காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்த்தி ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டாங்க. இதற்கு நிறைய காரணம் சொல்லலாம். மன்மோகன் சிங் அவர்கள் 2015 டிசம்பர்ல ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் எல்லாம் மக்களுடைய பார்வைக்கு நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். அந்த கடிதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த கடிதத்துடைய காப்பி நான் பிரஸ் காட்ட விரும்புறேன். அதுல பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் ராஜ்யசபா எம்பின்னு ஒரு கடிதம் எழுதுறீங்களா, அதுல எழுதியிருக்காரு, many thanks for your letter. அவர் எதுக்கு எழுதுறாங்கன்னா ஹியூமன் சொசைட்டி இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு எழுதுறாங்க.
The Humane Society International as a worthy objective, and certainly we have to work to discourage bullfight which provide a cruel form of entertainment. மன்மோகன் சிங் அவர்கள் தன்னுடைய கடிதத்துல 2015 பிரதமராக தன்னுடைய பதவி காலம் முடித்த பிறகு அவங்க வாழ்த்தி மன்மோகன் சிங் அவங்க எழுதுறாங்க, இந்த மாதிரி உங்க ஆட்சி காலத்துல நீங்க ஜல்லிக்கட்டை தடை பண்ணிருக்கீங்க, நன்றி. அதற்கு இவர் திரும்ப பதில் கடிதம் எழுதுறாங்க, அதனால் நாம எல்லாம் சேர்ந்து டிஸ்கரேஜ் பண்ணணும் ஜல்லிக்கட்டை, இது வந்து ஒரு குரூவல் ஃபார்ம் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறாங்க. இதே நேரத்துல ஆட்சியில் இருக்கும் பொழுது ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பார்பாரிக்ஸ் போட்டுங்கிறாங்க. இதையெல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்த நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்காம இருக்காங்க. அதன் பிறகு நாம் ஆட்சிக்கு வருகின்றோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு 2016 ஜனவரி 7ஆம் தேதி, ஏன்னா இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மாற்ற வேண்டும் என்றால் அந்த ஜிஓ 2011 காங்கிரஸ் போட்ட ஜிஓ மாத்தணும். 7 ஜனவரி 2016 காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல்ல 6வது பெயராக இருந்த காளையை நம்முடைய மத்திய அரசு நரேந்திர மோடி அவங்க வெளியெடுக்கிறார். அப்படின்னா காளையை காட்சிப்படுத்தலாம். அந்த அரசாணை கொண்டு வந்த பிறகு அதை எதிர்த்து பீட்டா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் பேன் பண்ண முயற்சி பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல போராட்டம் நடக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்க வர்றாங்க. மாநில அரசு ஆர்டினன்ஸ் ஏற்ற சொல்றாங்க. இவங்க ஆர்டினன்ஸ் இயற்றவுடன் 3 மணி நேரத்துல 3 அமைச்சரவை ஒப்புதல் கொடுக்கறாங்க. அதன் பிறகு ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் கூட உச்சநீதிமன்றத்துல தொடர்ந்து பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக நமக்கு 18 மே 2023 நம்ம சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவங்க போய் இந்த கேஸ வாதாடி மத்திய அரசினுடைய தரப்பை வைக்கிறாங்க. மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு, ரேக்லாவுக்கு, கம்பலாக்கு முழு ஆதரவாக இருக்கிறது என்கின்ற தரப்பு மத்திய அரசு வைத்த பிறகு 23 மே 2023 ஜல்லிக்கட்டின் மீது இருந்த பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ் எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்றாங்க. அதனால் இந்த ரேக்லா போட்டிக்கு மோடி ரேக்லா என்கின்ற பெயர் முழு முழு பொருத்தமானது. ஏறு தழுவுதல் அரங்கத்திற்கு ஒருவருடைய பெயரை வைக்கக்கூடாது என்றால் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயரை வைக்கக்கூடாது. காரணம், அவங்க ஆட்சியில தான் இத்தனை டிராமா நடந்துச்சு. 2006 இருந்து 11 அவங்க ஆட்சி, 11 அரசாணை கொண்டு வந்தது அவங்க ஆட்சி, சுப்ரீம் கோர்ட் பேன் பண்ணும் போது அவங்க ஆட்சி, பார்பாரிக்ஸ் போட்டுன்னு ஜெயராம் ரமேஷ் சொல்லும் போது அவங்க ஆட்சி. இத்தனையும் செஞ்சுட்டு வாய்க்கட்டி நின்னுகிட்டு இன்னைக்கு எலெக்ஷன் சமயத்துல ஒரு பேரு மட்டும் வச்சால் மக்களுக்கு உண்மை தெரியாமல் போய்விடுமா? அதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக இத்தனை நாள் நாங்க பதில் பேசல, இந்த ரேக்லா பந்தயத்துல பேச வேண்டும் என்பதற்காக ஒரு வாரமாக காத்திருந்தோம். இந்த உண்மை மக்கள் மன்றத்திற்கு உங்கள் மூலமாக சென்று சேர வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். ரெண்டாவதுங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் தெற்கு வடக்கு இந்த பகுதி எல்லாருமே அடிப்படையிலே களத்திலே பணி செய்யக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்க, மாற்றுக் கட்சியிலிருந்து சகோதர சகோதரிகள் அடிப்படையில அந்த ஊரினுடைய முக்கியஸ்தர்கள், அந்த ஊரு இவங்க சேவை பண்றாங்க, இந்த ஊர்ல இவங்களுக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு, அவங்க எல்லாம் இன்னைக்கு அடிப்படையில கிளை தலைவராக இருந்து வேறு வேறு பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள். குறிப்பாக கொங்கு பகுதியில ஒரு அரசியல் கட்சியில ஒரு மண்டலத்தினுடைய இளைஞரணி தலைவராக இருந்தவங்க எல்லாரும் நம்ம கட்சிக்கு வந்திருக்காங்க. இது என்ன சொல்லுதுனாங்க, 2024 பாராளுமன்ற தேர்தல் எதில் நோக்கி செல்கிறது என்பது தெரிகிறது. மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோடி ரேக்லா ரேஸ் வந்து சும்மா சாதாரணமாக நடத்தலைங்க. இதில் வெற்றி பெறும் காளைக்கு முதல் பரிசு வந்து ஒரு ஆல்டோ கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் இடத்தை பிடிக்கும் காளைக்கு ஒரு ஆல்டோ காருங்க பரிசளித்திருக்கிறார்கள். அந்த கார் தான் இந்த காரு. ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டமாக நேற்று நடத்தப்பட்டது. அந்த விழாவிற்கு இந்த போட்டியை துவக்கி வைக்க திரு அண்ணாமலை அவர்கள் அங்கு வந்தார். வரும்போது அண்ணாமலை அவர்களை அந்த பகுதி மக்கள் மாட்டு வண்டியில் அமர வைத்து அருமையாக அழைத்து செல்கிறார்கள். அந்த காணொலி இப்போ நான் உங்களுக்கு போட போகிறேன், நீங்கள் பாருங்கள். அந்த என்ட்ரி ஒரு மாசான என்ட்ரி. ஒரு விவசாயி மகனாக திரு அண்ணாமலை அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார் மாட்டு வண்டியில். இந்த மாதிரி ஒரு எளிய மகன், எளிய பிள்ளையை நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. ஒரு எளிமையான தலைவர். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தமிழகத்துடைய உதயநிதி, நாளைய மக்கள் முதல்வன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் பந்தய சாலையிலே மாட்டு வண்டியிலே வந்து கொண்டிருக்கின்றார். உங்களது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் தமிழகத்துடைய உதயநிதி, தமிழகத்துடைய தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே வந்திருக்கார்.
இந்த போட்டியில் சீறி பாய்ந்த காளைகளையும் இப்பொழுது உங்களுக்கு நான் காட்ட போகிறேங்க. அதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களும் அதில் கலந்து கொண்டது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு வீரம் விளைந்த பெண்கள் நமது தமிழ்நாட்டு பெண்கள். அந்த பெண்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். அந்த காணொலியை உங்களுக்காக நான் போடுறேன். அந்த சீறி பாயும் காளைகளை பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் பரிசு காரை வென்ற காளை ஓட்டத்தையும் பார்த்துட்டு வாங்க. அதை பாருங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த காளைகளை தயார்படுத்தியிருப்பார்கள். காளைகளும் நம் குடும்பத்தில் ஒருவன் ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்கும் அளவிற்கு காளை நம் குடும்பத்தில் ஒரு நபராக கருதப்படுகிறது இந்த தமிழ்நாட்டில். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசலாம்.
வசந்தகுமார் கருப்பட்டிபாளையம் மேல நிற்காது.
அந்த முதல் பரிசை வென்ற அந்த காளைக்கும் அந்த காளையின் உரிமையாளருக்கும் நம்மளுடைய சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டிற்கெல்லாம், இந்த வீர விளையாட்டிற்கெல்லாம் அனுமதி அளித்த பாரத பிரதமர், அனுமதி வாங்கி தந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக நம்ம பல்லடத்தில் நடந்த விஷயம். நியூஸ் 7 தொலைக்காட்சி செய்தியாளர் மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதல், அரிவாளால் வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். எதற்காக அவரை வெட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையை வெளியே கொண்டு வந்துட்டாராங்க. ஒரு உண்மையை செய்தியாக போட்டார். அதற்காக அருவாளால் 4 காரில் துரத்திட்டு வந்து வெட்டியிருக்காங்க அவரை. ரீசெண்டாக அந்த டேப்லாம் லீக் ஆனிச்சு. அவர் கதறல் சத்தம் நம்மளுக்கே மனதை உலுக்கியது. ஸோ அந்த செய்தியாளரை சென்று மருத்துவமனைக்கே சென்று திரு அண்ணாமலை அவர்கள் சந்தித்திருக்கிறார். ஒரு ஆறுதலாகவும் எவ்வளோ ஒரு தைரியத்தையும் அங்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், சென்னையில் போராடிய பத்திரிகையாளர் சங்கம் ஒரு கண்டனம் இதற்கு? மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நேச பிரபு அவர்களுக்கு நடந்த கொடுமையை கண்டித்து ஒரு கண்டனம் இல்லை, வேற ஏதாவது கட்சியினர் ஒரு கண்டனம்? தொல் திருமாவளவன் அவர்கள் மாநாடு போடுறாங்க, ஒரு வார்த்தை இதை பற்றி பேசலை, ஒரு கண்டனம். திரு அண்ணாமலை அவர்களை தவிர வேற யாரும் இதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. இந்த பத்திரிகையாளர் சங்கமோ அண்ணாமலை அவர்களை எதிர்த்து அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கய்யா, ஒரு உங்கள் செய்தியாளர்களுக்கு நடந்த கொடுமையை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.